பேபி இதை எடுக்கிட்டா? இல்லை, நீ நில்லு பேபி. ரெண்டு பேரும் நிற்கலாமா? சுற்றுறதுன்னு தெரியலையே. இதை பேபி பதில சுற்றிடலாம் பேபி. காமராஜர் பூங்காவில் தான் அந்த மலேசியா சிங்கப்பூரில் பார்த்தோம்ல, இது என்ன அங்கே வந்து பாருங்க, நம்ம தமிழ்நாட்டில் என்ன அலை லைட்டெல்லாம் போட்டிருக்காங்க பேபி.
ஆ. ம். அது
தெரியல. வா, பிள்ளைகளை கொண்டாந்து இங்கே இறக்கி விட்டான்னு வச்சுக்கோ, அக்கடைனா நம்ம ஏதாவது தின்னுக்கிட்டு உட்காந்துக்கலாம். பூங்கா அலுவலகம் போய் விசாரிச்சுட்டு வரலாம், யார் ஏடியா கீடியான்னு. ஒரு நாளைக்கு யூஸ் ஆகும். கேட்டு வரட்டா ஏக்கா?
சரி.
நீ டிடி காஞ்சிபுரம் ஐடபிள்யூஎன்பியா ஷிஃப்ட் மாதிரி போடுறவங்களா? அது அந்த பார்க்கு இதெல்லாம் ஏன் பறிச்சிட்டீங்க?
மேடம் இந்த அதை எடுத்துட்டு
அது வேண்டாம்.
கார்டன்.
இன்னும் எங்கிட்டு போகிறது? பரவாயில்ல, மெயின் ஏரியாவில் இடத்த பிடிச்சி நம்ம பப்ளிக்காக கொடுத்தானுங்களே. அக்கா மேலே போயிட்டு வந்துடலாமா?
ஆ.
அந்த பூங்காவையும் பார்க்கணும்ல. நம்ம லஞ்சு சாப்பிடணும். சாப்பிட்டுட்டு இதுக்கா கொக்கு வாத்தெல்லாம் எடுத்துட்டு இல்லை, லேஸ் விங்கி நல்லா வச்சுருக்காங்க.
ம். எப்படி போகணுமா?
இதுக்குள்ளே போகுது. எடுத்துட்டியா?
ம்.
இந்தா இப்படியே அங்கேயே நீ வீடியோ எடு, அப்படியே அடிக்கிறேன். Ice cream
Tea pot.
நீ அப்படியே திரும்பினீன்னா போதும். சைடு தான் அடிச்சுப்பேன்.
Tea pot. Tea pot.
இதுவா? இரு அடிக்கிறேன். இது மாதிரி ஈஸியாக இருக்கு. வாக்கா.
ஆளை கமுத்துற வரைக்கும் தான். மறிக்கொழுந்து மாதிரி இருக்கு பார்த்தியா?
ஆ.
இந்த பூ பூக்குது. வாசம் இருக்கா? இதுல அடி. எதுக்கு அப்புறம் உனக்கு இடம் பத்தாது, உனக்கு ரொம்ப கம்மி.
இல்லை இல்லை.
அதை தான் நீ கேட்டிருக்கணும் பேபி. அதான் நிறையா இருக்குங்க. ஆ நில்லு போய் எடுக்கிறேன். அப்படி சும்மா நில்லு கேஷுவலாக.